தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு செய்தி பார்வையை பார்க்க போறோம். தமிழ்நாட்டு மக்களோட அன்றாட வாழ்க்கையிலையும் அவங்களோட பொருளாதாரத்திலையும் நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மூன்று முக்கியமான நிதி சம்பந்தப்பட்ட அறிவிப்புகளை பத்தி ரொம்ப விரிவாகவும் ஆழமாகவும் அலச போறோம். முதல்ல நகைக்கடன் திட்டங்கள்ல வரப்போற மாற்றங்கள், அப்புறம் சுயதொழில் தொடங்குறவங்களுக்கான அரசின் கடன் வாய்ப்புகள், கடைசியா வரப்போற தேர்தலை மனசுல வச்சு மகளிருக்காக அறிவிக்கப்படுற நலத்திட்டங்கள். இது எல்லாத்தையும் பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். நம்மளோட முதல் முக்கிய செய்தி, நடுத்தர குடும்பங்களோட அவசர தேவைக்கு எப்பவுமே கை கொடுக்கிறது தங்கம் தான். இப்போ அந்த தங்க நகை கடன்கள்ல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. மத்திய அரசு கொண்டு வரப்போற ஒரு புதிய விதி மாற்றத்தினால நகை கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் நல்லாவே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது கடன் வாங்கினா லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாவதா, தமிழ்நாட்டுல சொந்தமா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுற இளைஞர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் ஒரு அருமையான செய்தி. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம், அதாவது டாப்சீடோ மூலமா கொடுக்கப்படுற கடன் திட்டங்களை பத்தி தான் விளக்கமா பார்க்க போறோம். யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்கும், எப்படி விண்ணப்பிக்கணும், எவ்வளவு கடன் கிடைக்கும்னு எல்லா விவரத்தையும் தெளிவா பார்க்கலாம். கடைசியா தமிழ்நாட்டோட அரசியல் களத்தையே சூடு பிடிக்க வச்சிருக்கிற ஒரு விஷயம். வரப்போற தேர்தலை குறி வச்சு திமுக, அதிமுக ரெண்டு பெரிய கட்சிகளுமே பெண் வாக்காளர்களை கவர போட்டி போட்டுக்கிட்டு நிதி உதவி திட்டங்களை அறிவிச்சிட்டு வராங்க. இந்த அரசியல் வியூகத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு, இதனால எந்த தாக்கம் ஏற்படும், இத பத்தியும் விரிவாக ஆராயலாம். சரி, இப்போ நம்மளோட முதல் விரிவான செய்தி பார்வைக்குள்ள போகலாம். மத்திய அரசோட வரவிருக்கும் பட்ஜெட்ல இந்த நகைக்கடன் கொடுக்கிற விதிமுறைகள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கலாம்னு இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த மாற்றத்தை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிற வங்கி சாரா நிதி நிறுவனங்கள், அதாவது நான் பேங்கிங் பினான்சியல் கம்பெனிஸ், சுருக்கமா என்பிஎஃப்சிஸ்னா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும். இந்த நிறுவனங்கள் வங்கிகள் மாதிரியே கடன் கொடுக்கறது உள்ளிட்ட பல நிதி சேவைகளை செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு முறையான பேங்க் லைசன்ஸ் இருக்காது. குறிப்பா சொல்லணும்னா நகைக்கடன் சந்தையில இவங்களோட பங்கு ரொம்பவே அதிகம். இந்த நிலைமையில தான் மத்திய அரசு கிட்ட ஒரு மிக முக்கியமான பரிந்துரை பரிசீலனையில இருக்கு. அது என்னன்னா, இப்போதைக்கு வங்கிகளுக்கு மட்டுமே இருக்கிற முன்னுரிமை துறை கடன், அதாவது பிரையாரிட்டி செக்டார் லெண்டிங் அப்படிங்கிற அந்தஸ்தை இந்த வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கறது தான் அந்த பரிந்துரை. சரி, இந்த அந்தஸ்து மாறுறதுனால சாதாரண மக்களுக்கு எப்படி நேரடியா நன்மை கிடைக்கும்னு இப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல என்பிஎஃப்சி நிறுவனங்களுக்கு இந்த முன்னுரிமை அந்தஸ்து கிடைச்சிட்டா, ரெண்டாவதா அவங்க வங்கிகள் கிட்ட இருந்து குறைஞ்ச வட்டிக்கு கடன் வாங்க முடியும். இதனால என்ன ஆகும்னா, மூணாவதா அந்த லாபத்தை அவங்க வாடிக்கையாளர்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு கிடைக்கிற நகைக்கடனுக்கான வட்டி விகிதம் தானா குறையும். இதோட இறுதி பலன் என்ன தெரியுமா? வங்கிகளுக்கும் இந்த என்பிஎஃப்சி நிறுவனங்களுக்கும் நடுவுல ஒரு நல்ல போட்டி உருவாகும். இது நகைக்கடன் வட்டி விகிதங்களை வரலாறு காணாத அளவுக்கு குறைக்க வாய்ப்பு இருக்கு. இதனால அவசர மருத்துவ செலவு, பிள்ளைங்களோட படிப்பு செலவுன்னு பல தேவைகளுக்காக தங்கத்தை நம்பி இருக்கிற கோடிக்கணக்கான நடுத்தர குடும்பங்கள், விவசாயிகள், சின்ன சின்ன தொழில் பண்றவங்கன்னு எல்லாருமே பெரிய அளவுல பயனடைவாங்க. சரி, மத்திய அரசோட கொள்கை மாற்றங்களை பத்தி பார்த்தோம். இப்போ நம்ம மாநில அளவுல தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்த தமிழ்நாடு அரசு என்னென்ன திட்டங்களை வச்சிருக்காங்கன்னு விரிவாக பார்க்கலாம். குறிப்பா தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் கொடுக்கிற சுயதொழில் கடன் திட்டங்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த கடன் திட்டங்களுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். முதல் தகுதி, நீங்க பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது சீர்மரபினர் சமூகத்தை சேர்ந்தவரா இருக்கணும். ரெண்டாவதா, உங்க குடும்பத்தோட ஒரு வருஷ வருமானம் மூணு லட்சம் ரூபாய்க்கோ கம்மியா இருக்கணும். மூணாவதா, உங்க வயசு பதினெட்டுல இருந்து அறுபதுக்குள்ள இருக்கணும். கடைசியா, ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த கடன் கிடைக்குங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த திட்டத்துல பலவிதமான கடன்கள் இருக்கு. பொதுவா தனிநபர் தொழில் தொடங்குறதுக்கு அதிகபட்சமா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் தராங்க. இதுக்கு வட்டி ஏழுல இருந்து எட்டு சதவீதம். இத மூணுல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள திருப்பி கட்டலாம். அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுக்களுக்கும் ஒரு குழுவுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏழு சதவீத வட்டியில கடன் கிடைக்குது. இது மட்டும் இல்லாம பால் பண்ணை விவசாயிகளை ஊக்கப்படுத்துறதுக்காக ரெண்டு கறவை மாடு வாங்க ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏழு சதவீத வட்டியில சிறப்பு கடன் கொடுக்கறாங்க. இந்த கடனுக்கு நீங்க விண்ணப்பிக்கணும்னா சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸை தயாரா வச்சுக்கணும். உங்க சமூகத்தை உறுதி செய்யறதுக்கு ஜாதி சான்றிதழ், குடும்ப வருமானத்துக்கு வருமானச் சான்று, அப்புறம் அடையாளத்துக்கு குடும்ப அட்டை ரொம்ப அவசியம். இது கூட நீங்க என்ன தொழில் தொடங்க போறீங்கிற தெளிவான திட்ட அறிக்கை, அதாவது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டையும் கண்டிப்பா கொடுக்கணும்.
இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம மாநிலத்துல தகுதியுள்ள தொழில் முனைவோர் ஒரு தொழிலை புதுசா ஆரம்பிக்கிறதுக்கோ இல்ல ஏற்கனவே இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ அரசாங்கம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு பெரிய நிதி உதவியை கொடுக்குது. இது மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பா பார்க்கப்படுது.
சரி, அரசின் நிதி திட்டங்களை பத்தி பார்த்தோம். இப்போ நம்மளோட கடைசி செய்தி பார்வைக்கு வருவோம். நேரா அரசியல் களத்துக்கு போலாம். அங்க வாக்குகளை பெறதுக்காக நிதி உதவிகளை மையமா வச்சு ஒரு பெரிய போட்டியா நடந்துட்டு இருக்கு. குறிப்பா பெண் வாக்காளர்களோட ஆதரவை பெறுவதில் கட்சிகளுக்கு இடையில இருக்கிற போட்டி ரொம்பவே தீவிரமாகி இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்த வாக்காளர்கள்ல சரி பாதி பெண்கள் இருக்காங்க. அதனால தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாவே அவங்க தான் இருக்காங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட திமுக, அதிமுக ரெண்டு கட்சிகளுமே அவங்களோட தேர்தல் வியூகங்களை பெண்களை மயப்படுத்தி தான் வகுத்துட்டு வர்றாங்க. அதோட ஒரு பகுதியா தான் நிதியுதவி திட்டங்களையே தங்களோட முக்கியமான தேர்தல் வாக்குறுதியா முன்னிறுத்துறாங்க.
இந்த போட்டி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத இந்த அறிவிப்புகளை தெளிவா காட்டுது. ஒரு பக்கம் அதிமுக நாங்க ஆட்சிக்கு வந்தா குலவிளக்குங்கிற பேர்ல ஒரு புது திட்டம் கொண்டு வந்து குடும்ப தலைவிகளுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக இப்ப கொடுத்துட்டு வர்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா உயர்த்துறதுக்கு ஆலோசிச்சுட்டு வர்றதா தகவல்கள் சொல்லுது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வரப்போற தேர்தல்ல நாம் பெண்களை முழுமையாக நம்பியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வரி அவரோட கட்சியோட தேர்தல் திட்டத்துல பெண் வாக்காளர்கள் எவ்வளவு முக்கியமான இடத்துல இருக்காங்கிறத அப்பட்டமா காட்டுது.
இந்த சூழ்நிலை ஒரு முக்கியமான அரசியல் கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது. இப்படி போட்டி போட்டுக்கிட்டு கொடுக்கிற இந்த நிதி வாக்குறுதிகள் தேர்தல் முடிவுகள்ல எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? அடுத்த ஆட்சியை யாரு பிடிப்பாங்கங்கிறத தீர்மானிக்கிற மிக முக்கியமான சக்தியா குடும்ப தலைவிகளோட வாக்குகள் மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல.
சரி, இன்னைக்கு நம்ம பார்த்த சிறப்பு செய்தி பார்வையோட முக்கிய தகவல்களை இப்போ ஒரு தடவை தொகுத்து பார்த்திடலாம்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த மூணு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, மத்திய அரசோட புதிய விதி மாற்றத்தால நகைக்கடனுக்கான வட்டி குறைய வாய்ப்பு இருக்கு. ரெண்டு, தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் அரசாங்கம் கடன் கொடுக்குது. மூணு, வரப்போற தேர்தல்ல பெண்களை கவர மாசம் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் உதவித்தொகை வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்ப கடைசியா ஒரு கேள்வி. இந்த கொள்கை மாற்றங்களும் அரசியல் வாக்குறுதிகளும் உங்க குடும்பத்தோட எதிர்கால நிதி திட்டமிடல்ல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ரேஷன் கார்டு அப்டேட்ஸ், அரசாங்க திட்டங்கள் பற்றிய செய்திகள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் பேசும் அனைவருக்கும் நன்றி.